ஆ வணக்கம் நான் டேரக்டர் ராஜேஷ் பேசுகிறேன் ரீசெண்டாக ஒரு ஆடியோ லான்ச் ஃபங்க்ஷனில் வந்து நான் பேசும்போது இந்த மாதிரி அதாவது மக்காமிசி பாட்டு இருந்தேன் இல்லையா பிரதரில் பாட்டு கூட பெருகிக்கிட்டு ஆல்மோஸ்ட் டுவெண்ட்டி ஃபைவ் மில்லியன் வியூஸ் போயிருக்கு யூடியூப்ல ஸோ அவர் வந்து பிரதர் படத்தோட ஆடியோ லான்ச்சுக்கு நான் இன்வைட் பண்ணப்போ வரல நான் ஃபோன் பண்ணி கூட்டப்போ கூட அவர் வரல அப்படின்ற மாதிரிலாம் சும்மா ஃபன்னாக ஜாலியாக பேசியிருந்தேன் அது வந்து ஒரு சின்ன கான்ட்ரவர்ஸி ஆயிடுச்சு ஸோ அது சம்மந்தமாக ஒரு சின்ன எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்தலான்னு தோணுச்சு ஸோ அன்னைக்கு அந்த ஃபங்க்ஷன் அன்னைக்கு அவரை எப்படியாவது கூப்பிட்டு ஸ்டேஜில் ஏற்றி அவருக்கு உண்டான ஒரு மரியாதை கொடுக்கணும் அவருக்கு உண்டான ஒரு ஒரு ரெக்கக்னைஷன் கொடுக்கணும் தான் என்னோட ஆசையாக இருந்துச்சு ஏன்னா ஒரு யங்ஸ்டர் இன்னைக்கு அவர் பார்த்து பெரிய ஹிட் ஆயிருக்கு ஸோ ஹாரி சாரோட ஒரு ஸ்கிரீன் ஸ்பேஸ் கொடுக்கணும் ஏன்னா இன்னைக்கு லிரிக்ஸ் ரைட்டர்ஸு சிங்கர்ஸ் எல்லாருமே அப்படி ஒரு மேடை கிடைக்கலையே அப்படின்னு இருக்காங்க ஸோ அது கொடுக்கணும் தான் என்னோட மோட்டிவாக இருந்துச்சு ஸோ அதனால எப்படியாவது ஒரு வரணும்னு நினைச்சேன் அவர் வர முடியாத ஒரு சுச்சுவேஷன் இருந்துச்சு ஏன்னா அன்னைக்கு வந்து யூடியூபை ஒரு லைவ் ஈவெண்ட் இருந்துச்சு அவருக்கு ஸோ அவர் வரலன்னு சொல்லிட்டார் ஆனால் அன்னைக்கு காலையில் வந்தார் ஃபங்க்ஷனுக்கு பிரதர் ஆடியோலான்ஸ் வந்துட்டு எல்லாரும் ஹாய் சொல்லிட்டு ஒரு கிளம்பிட்டார் எனக்கு என்னென்னா ஒன்றும் புரியல ஏன் அந்த மாதிரி ஸ்டேஜுக்கு வரல அதுக்குள்ளே கிளம்பிட்டாரு நான் விட்டேன் அப்புறம் ஃபங்க்ஷன் முடிஞ்சிருச்சு ஸோ அதுக்கப்புறம் நேற்று இன்னொரு ஆடியோ லான்ச் ஈவெண்ட்லாம் நான் பேசும்போது அதனால தான் அப்படிலாம் சொன்னேன் ஆடியோ லான்ச் ஃபங்க்ஷனுக்கு லிரிக் ரைட்டர்ஸ்லாம் வரணும் சிங்கர்ஸ்லாம் வரணும்னு சொன்னேன் பட் லேட்டர்தான் எனக்கு தெரிஞ்சது என்னென்னா அன்னைக்கு வந்துட்டு எல்லாருக்கும் ஹாய் சொல்லிட்டு அங்கே போய்ட்டு யூடியூப்ஸ் ஈவெண்ட்டும் அவர் அட்டன் பண்ணிட்டார் அதுக்கு தான் போயிருக்காரு அப்படிங்கிற விஷயம் எனக்கு லேட்டராக தான் தெரிஞ்சுது ஸோ அது இல்லாமல் இருந்திருந்தா அவர் கண்டிப்பாக நம்ம ஃபங்க்ஷனுக்கு ஃபுல்லாக இருப்பாரு அப்படிங்கிற விஷயம் எனக்கு லேட்டராக தான் கன்வே பண்ணாங்க ஸோ ஒரு சின்ன மிஸ்கம்யூனிகேஷன் தான் இது மற்றபடி அனீஷ்கிட்டையும் நான் பேசினேன் பால்லபா கிட்டேயும் ரொம்பவே நம்ம ஃபங்க்ஷனுக்கு வந்து ரொம்ப எக்ஸ்டடாக இருந்தார் அவரோட ஃபர்ஸ்ட் ஃபங்க்ஷன் எல்லாம் சொல்லிட்டு இருந்தார் ஸோ ஒரு மிஸ்கம்யூனிகேஷன் நம்ப சும்மா ஜாலியாக பண்ணால் நான் பேசினேன் நீங்கள் எதுவும் தப்பா செய்யாதீங்க நோ என்ன சொல்கிறது உங்களை டிகிரேட் பண்ணோம் அப்படின்னு எனக்கு எந்த இன்டென்ஷனும் கிடையாது ஸோ டேக் இட் இசி ப்ரோ சில் நம்ம மீட் பண்ணலாம் ஃபாதர் ப்ரொமோஷன்ஸில் ஓகே ப்ரோ தேங்க் யூ ப்ரோ